ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இன்னைக்கு திமுக கேபினட்டை பார்த்து எப்படிங்க அம்மா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க? அதோ போறாரு பாரு பொன்முடி ஐயா ஊழல்வாதி, இப்படி சொல்லுவீங்களா? இதோ போறாரு பாரு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மூன்றாவது தலைமுறை அரசியல்வாதி, தாத்தா எம்எல்ஏ அமைச்சர், அப்பா எம்எல்ஏ அமைச்சர், இவர் எம்எல்ஏ அமைச்சர், உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லுவீங்களா? அங்க போறாரு பாரு KN Nehru அண்ணன், எதுவுமே தெரியாது, அவர் அமைச்சரா இருக்கார் அப்படி சொல்லுவீங்களா? இல்ல இங்க இருக்காரு உதயநிதி ஸ்டாலின், நீ படிச்சு உதயநிதி ஸ்டாலின் மாதிரி வர வேண்டும் ஏதாச்சும் ஒரு தாய்மார் உங்க குழந்தைக்கு சொல்லி கொடுப்பீங்களா? ஏதாவது ஒரு தாய்மார் இல்ல உதயநிதி ஸ்டாலின் தான் ஒரு ரோல் மாடல் சொல்ல முடியிற அளவுக்கு அரசியல்வாதிகள் அந்த மாதிரி இருக்காங்களாங்க ஐயா? ஏதாவது ஒரு அரசியல்வாதி இந்த 35 அமைச்சர், சரி எம்பி பார்க்கலாம், சரி அமைச்சரை மறந்துடுங்க, எம்பிக்கு வருவோம், எம்பி தேர்தலை பத்தி பேசும். உங்க எம்பி ஜெயக்குமார் அண்ணன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க எம்பி ஜெயக்குமார் பார்த்தது ஐயா. இந்த காங்கிரஸ் கட்சிக்கு அந்த ஐசியூல இருந்து எந்திரிக்கிறதே எங்க ஐயா எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்பதான் தேர்தல் வந்துருச்சு, சீட்டு கேட்கணும். இன்னைக்கு அண்ணன் அழகிரி சொல்றாரு, தமிழ்நாட்டுல தனியா 12 சீட்டு ஜெயிப்பாராமா. ஏங்க இந்தியாவிலே நீங்க 12 சீட்டு ஜெயிக்க மாட்டீங்க. பேசுறதுக்கு வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசலாமா? இந்தியாவிலே 12 சீட்டு காங்கிரஸ் வெல்ல போவது கிடையாது தமிழ்நாடு. ஏன்னா அப்பதான் கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்தலாம். போன டைம் 9 கொடுத்தானுங்க, 8 ஜெயிச்சோம். இந்த டைம் ஒரு 20 கேட்டு பார்ப்போம், ஒரு 10 கொடுப்பானுங்க, எவ்வளவு நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படித்தாங்க ஐயா காங்கிரஸ் கட்சி இருக்கு. சென்னையிலே பெருவெள்ளம் நடந்த பொழுது எங்கேயாச்சும் காங்கிரஸ் நண்பர்களுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுத்தாங்களாங்க ஐயா? ஒரு பால்கிற வாங்கி கொடுத்தாங்களா? மக்கள் பணி சேவை செய்வதற்காக வந்தார்களா? காங்கிரஸ் கட்சி இருப்பதே எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு, கூட்டணி பேரம் பேசுவதற்கு மட்டும்தான் இது காங்கிரஸ் கட்சி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஐயா 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்னார், சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றேன் என்றால் ஒரு பிராமணர் மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும். பிராமணர் கருவறைக்குள் செல்லும் வரை, மற்ற சமுதாயம் செல்லாத வரை நான் சனாதன தர்மத்தை எதிர்ப்பேன். சரி ஓகே, 6 மாசம் அது அந்த வாய். இன்னைக்கு மோடி ஐயா அயோத்தி கோயில்ல போய் பிராண பிரதிஷ்டையை மோடி ஐயா செய்கிறார். பிராமணர் அல்லாத ஒருவர் ஆண்டவனுக்கே உயிர் கொடுக்கிறாரு, மோடி அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு? மோடி எதுக்கு உள்ள போனாரு? சங்கராச்சாரியார் தானே போகணும், யாரு மோடியை போக சொன்னா? ஐயா பச்சோந்தி வெக்கப்படும், பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு 3 டைம் தான் மாறுறோம், இவனுக்கு காலையில மத்தியானம் இரவுன்னு 10 டைம் மாறுறாங்களே. 6 மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய் இன்னைக்கு மோடி அவர்கள் யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையில யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? மோடி அவர்கள். மோடி அவர்கள் பக்கத்துல சாமிஜி, அதுக்கு பக்கத்துல யோகி ஆதித்யநாத் ஊச தாக்கூர், அதுக்கு பக்கத்துல அனந்த்பென் பட்டேல், ஊச பட்டேல் அங்க ஆளுநர். எத்தனை பேருங்க ஐயா பிராமணர் இதுல? ஐயா, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பிராமணர் பிராமணர் அல்லாதோர் என்று பார்த்தது கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடியவங்க அதை பிராமணர் பிராமணர் பிராமணர்னு இத்தனை காலமா வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. திருமாவளவன் ஒரு சாட்சி. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, ஏழைகளுக்காக போராட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி, பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, ஊழல்வாதின்னு தீர்ப்பு கொடுத்தாச்சு, 3 ஆண்டு தண்டனை கொடுத்தாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட போய் கேட்கிறாங்க, அண்ணன் சொல்றாரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், நீதிபதி மேல கொஞ்சம் டவுட் இருக்குங்கிறார். இது போன்ற கேடு கெட்ட வெக்கங்கட்ட கட்சிகளை தமிழக அரசியல நாம் பார்த்தது கிடையாது. திமுகவினுடைய அருவரடிகளாக திமுக என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஒப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சி இங்க இருக்குதுங்க ஐயா. இதை கேட்டா கூட்டணிங்கிறாங்க, கேட்டா இந்தி கூட்டணிங்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறது. தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே லஞ்சலாவண்யம் இல்லாம, ஜாதி அரசியல் இல்லாத, குடும்ப அரசியல் இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து ஒரு பங்காளி கட்சி என்னை பார்த்து சொல்றாங்க. ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா, நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது, நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவள மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள் நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. ஆம், நான் லேகியம் தான் விற்கின்றேன், பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழக மக்கள்ல 195 தொகுதிகளாக அந்த லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். ஐயா, நேரம் வந்துருச்சுங்க ஐயா, அதை பத்தி பேசுறதுக்கு. இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்தா தப்பாயிரும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதை சிங்க பாதையாக இருக்குமா, தனி பாதையாக இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம், அதை பாரதிய ஜனதா கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற உங்களுடைய ஏக்கத்திற்கும் ஆவலுக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு ஒரு ஒரு சர்வே பாருங்க ஐயா, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க டைம்ஸ் நவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு 20% வாக்கு கொடுக்கறாங்க, இந்தியா டுடேல 16% கொடுக்கறாங்க, பங்காளி கட்சிகள்ல 3வது இடத்துல இருக்கு. ஐயா, நாங்கள் மக்களோடு மக்களாக உங்கூட்டியே இருக்கிறோங்க ஐயா. கன்னியாகுமரியிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே வர்றோம். 6-7 மாசமாக உங்கூட்டு இருக்கோம், தெருவிலேயே குடியிருக்கின்றோம், உங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 30% வாக்குப்பதிவை, முக்கிய வாக்கு வங்கியை தாண்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நிச்சயமாக பெரிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் இன்று ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னங்க ஐயா கூட்டம் ஆவடியில காவல்துறை நடக்கக்கூடாதுன்னா ஊர்ல நீங்க பஸ் கிஸ் எல்லாத்தையும் மறிச்சு இந்த மாதிரி கூட்டம் போடுறீங்க. நடக்க விட்டுருந்தா கூட ஒரு மணி நேரத்துல டிராபிக் ஜாம்ல வெளியே வந்திருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, ஆவடியில எவ்வளவு பெரிய சரித்திரம் வாய்ந்த மக்கள் இங்கே சேர்ந்திருக்கின்றனர். வேலையெல்லாம் விட்டுவிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் 3 மணி நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பம் எடுத்து வந்திருக்கின்றேன். என்னுடைய சமகாலத்துல ஒரு நல்ல ஒரு ஆட்சியை இங்கே மோடி அவர்கள் எப்படி டெல்லியில் இருக்கின்றார்களோ, மத்திய அரசில் இருக்கின்றார்களோ, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள் சகோதர சகோதரி. அதனால் நீங்கள் பொறுமையாக எங்களோடு நிற்க வேண்டும். இது கடினமான பாதைதாங்க ஐயா. ஏன்னா 70 வருஷ விஷத்தை 2-3 ஆண்டுகளிலே சுத்தம் செய்ய முடியாதுங்க ஐயா. அந்த விஷத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் அந்த விஷத்தை முதலிலே நாங்கள் குடி, எந்த அரசியல் கட்சி அந்த விஷத்தை சுத்தம் செய்யறான்னு சொல்றாங்களோ அந்த விஷத்தை குடிப்பது முதல் நாங்க குடிக்கணும். அந்த விஷத்தினுடைய நச்சுத்தன்மையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த விஷம் உங்கூட்ட வராம நாங்க எடுக்க முடியுங்க ஐயா. அதைத்தான் நீலகண்டன் செய்தான், சிவா செய்தான், அதைத்தான் நம்முடைய எம்பெருமான் ஈஸ்வரன் செய்தான். விஷத்தை அவன் விழுங்கினான் என்று பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக இந்த திராவிட அரசியலுடைய விஷத்தை விழுங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எண்ணம் தெளிவாக இருக்கிறது, கொள்கை தெளிவாக இருக்கிறது, பாதையிலே செல்ல வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கின்றோம் ஐயா. எல்லா இடத்துலையும் பேசிட்டு வர்றோங்க ஐயா. ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா படம் பிடித்து காட்டுகின்றோம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துவான், எம்பி ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துவான், ஆனா வந்து நீட்டு வேண்டாம் என்று எதிர்ப்பார். இன்னைக்கு இந்தியாவுடைய பல கோணத்துல பாக்குறீங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப 6வது முறை ஆட்சியில் இருக்கிறாங்க. 5 முறை முதலமைச்சராக இருந்து 6வது முறை ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார். 5 முறை முதலமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி 5 ஐயா, 5. தனியார் மருத்துவக் கல்லூரி 17. ஆனால் மோடி அவர்கள் இந்த 9 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி 15, ஒரே நேரத்தில் 11. அதுல உங்களுடைய பாராளுமன்ற திருவள்ளூருக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்குங்க ஐயா. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவிலே மொத்தமா மருத்துவ சீட்டே பார்த்தீங்கன்னா 57,000 ஐயா. சுதந்திரத்திற்கு பிறகு 67 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய மொத்தமாக நம்முடைய மருத்துவ சீட்டு பார்த்தீங்கன்னா 57,592 ஐயா. இன்னைக்கு 9 ஆண்டுகள் பாருங்க, 67 வருஷம் 57,592 மருத்துவ சீட்டு. இன்னைக்கு 9 ஆண்டுகள் கழித்து இந்தியாவுடைய மொத்த மருத்துவ சீட்டுங்க ஐயா 1,08,940, இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். இரட்டிப்பு மருத்துவ கல்லூரிகளை இரட்டிப்பு செய்திருக்கின்றோம், மருத்துவ சீட்டை இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். அதனால்தான் நீட்டுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் கையெழுத்து இயக்கம் நடத்திய பொழுது திமுக தொண்டனை கிழிச்சு போட்டு போயிட்டான். சேலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில இதையெல்லாம் நான் கொடுக்க போறதில்லை. ஏன்னா திமுக தொண்டனுக்கும் தெரியும், அவருடைய குழந்தை ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவராக வர வேண்டும் என்றால் நீட்டு வேண்டும் என்பது ஒரு திமுகவினுடைய கடைக்கோடி தொண்டனுக்கும் தெரியும். சகோதர சகோதரி, எல்லா பொய்யா பேசுறாங்க. ஐயா, நம்முடைய ஆளுநர் ரவி அவர்களை பத்தி ஒரு விஷயத்தை நான் குறிப்பேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா, ஆளுநரை யாரு மோசமா திட்டுவாங்க அப்படிங்கறதான் இவங்களுடைய கோல். ஒரு ஒரு அமைச்சரும் கூட அசிங்கமாக ஒரு ஆளுநரை பார்த்து, ஆளுநர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் திமுக அரசுக்கு ஒரு கடிவாளம் போட்டு வச்சிருக்காரு. இவன் ஊழல் செய்யக்கூடாது, நேர்மையான துணைவேந்தரை பல்கலைக்கழகத்துக்கு நியமிக்கணும், வரம்பு மீறி இந்த அரசு செல்லக்கூடாது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உள்ளே இருக்க வேண்டும். எத்தனை பேர்த்துக்கு தெரியுங்க ஐயா, RN Ravi அவர்கள் இன்டெலிஜென்ஸ் பியூரோ IBயில் இருந்து ரிட்டையர் ஆன பிறகு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரவி அவர்களுக்கு கொடுத்த முதல் வேலை என்னன்னா, நாகாலாந்தில் இருக்கக்கூடிய NSCN என்கின்ற தீவிரவாத அமைப்பு, National Socialist Council of Nagaland என்கின்ற தீவிரவாத அமைப்பு இந்தியாவுக்கு எதிராக ஆயுதத்தை வைத்து புரட்சி நடத்தி கொண்டிருந்த பொழுது பிரதமர் மோடி அவர்கள் ரவி அவர்களுக்கு கொடுத்த முதல் பொறுப்பு அந்த தீவிரவாத இயக்கத்தை பேச்சுவார்த்தை கொண்டு வரணும், பேச்சுவார்த்தையிலே தீர்வை கண்டுபிடிக்கணும், அவர்கள் தங்களுடைய ஆயுதத்தை விட்டுவிட்டு ஜனநாயக முறைக்கு வர வேண்டும் என்று. ரவி அவர்கள் இந்த பொறுப்பை எடுப்பதற்கு முன்பு NSCN என்கின்ற அமைப்பு இந்திய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா இந்தியால பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க. அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதெல்லாம் அயல் நாட்டில், அயல் நாட்டு பெர்லின்ல, டோக்கியோல, பிலிப்பைன்ஸ்ல, நியூயார்க்ல, பாரிஸ்ல, மேட்ரிட்ல, இதை போன்ற வெளிநாடுகள்ல இந்தியாவிலிருந்து ஒரு குரூப், NSCN Isaac Moovaiah ஒரு குரூப், இவங்க போய் உட்கார்ந்து பேசுவாங்க. ஆனா ரவி அவர்கள் சொன்னார் முதல் நாளிலே, மோடி அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் NSCN டெல்லிக்கு வர வேண்டும், டெல்லியில மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடக்குமோ தவிர அயல் நாட்டில எங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். கட்டுக்குள் கொண்டு வந்து NSCN அடக்கி ஆண்டு அதன் பிறகு ஜனநாயக வழிமுறை கொண்டு வந்து அவருடைய இந்த மாதிரி பழசு இருக்குங்க. ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் தன்னை பற்றி அவரே பேசுவதில்லை. அவரை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. இதை போன்று யாரெல்லாம் தேசியத்திற்காக பாடுபடக்கூடியவங்களை முதல்ல டார்கெட் பண்ணி அவர்களை குற்றவாளிகளாக காமிச்சு அவர்கள் ஏதோ ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி அதை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதை உடைக்க வேண்டிய நேரம் 2024 ஐயா. வடக்கு தெற்கு இந்த பிஞ்சு போன செருப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமாங்களா ஐயா? பிஞ்சு போன செருப்பை மறுபடியும் திமுக எடுத்து போட்டிருக்கு. பிஞ்சு போன செருப்பு வடக்கு தெற்கு. இது 1950 ட்ரை பண்ணிட்டாங்க. அந்த செருப்பு வார வந்து போச்சுன்னு எடுத்து கேபினெட்ல வச்சிருந்தாங்க அவங்க வீட்டுக்குள்ள. அதை மறுபடியும் அந்த பிஞ்சு போன செருப்பை நீங்க எடுத்து போட்டுக்கிட்டு வடக்கு தெற்குன்னு திரும்ப கிளம்பி இருக்காங்க. ஐயா, நீங்கள் இதை வளர விடக்கூடாது. இந்த வடக்கு தெற்கு என்பதை வளரக்கூடாது. ஐயா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மாற்று மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் இங்க இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல ஆவடியில தமிழ் மொழி பேசக்கூடிய, தாய்மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் நாம் எல்லாம் இருக்கிறோம். மாற்று மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் நம்மோடு இருக்கின்றார். நம்ம டர்பன்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிறைய பேர் பார்க்கிறோம். ஹரியான்வி, ராஜஸ்தானி, மராட்டி எல்லோரும் நம்மோடு இருக்கின்றார்கள். எல்லோரும் இணைந்து ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க.